ஹாய் ஹலோ, இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னெல்லாம் வாங்கினேன்னு பார்க்கலாங்க. நான் இருக்கிறது கேரளாலங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு வரலட்சுமி பூஜைங்கிறது அந்த அளவுக்கு தெரியாது. இதே நம்ம தமிழ்நாட்டில் வடநாட்டிலையெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வரலட்சுமி பூஜைனா என்னன்னே தெரியலங்க. நான் எங்கள் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் தொடர்ச்சியாக இது 4வது வருஷங்க நான் செய்கிறது. சில பேர் நினைப்பாங்க, பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வரலட்சுமி பூஜை செய்வாங்க, நம்மளாலையெல்லாம் எப்படி செய்ய முடியும்னு. அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக வரலட்சுமி பூஜைக்காகவே பணம் சேர்த்து வைக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க நான் தனியாக ஒரு உண்டியல் வாங்கி வரலட்சுமி பூஜைக்காகவே பணம் சேர்த்து வச்சேங்க. இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை ரொம்ப சிறப்பாகவே நல்லபடியாக நடந்ததுங்க. அந்த பணத்தில் நான் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு முகம் வாங்கினேங்க, பித்தளையால் ஆன முகம். போன வருஷம் மஞ்சள் முகம் வச்சுருந்தேன். மகாலட்சுமி தாயாரோட முகம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்மன் முகம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்ததுமே அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் எனக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம், சர்ப்ரைஸ்ன்னு சொல்லலாம், ஆச்சரியம்னு சொல்லலாம், அதிசயம்னு சொல்லலாம். அது என்னங்கிறது நான் வீடியோ இடையில சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ரிட்டன் கிஃப்ட்டுக்காக வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, சீப்பு, குங்குமம், மருதாணி, ப்ளவுஸ் பீசஸ் எல்லாம் வச்சுருந்தேங்க. சில்வர் பிளேட் வந்து ரிட்டன் கிஃப்ட் கிடையாதுங்க. அது வந்து தாம்பூலம். அவங்களுக்கு வரவங்களுக்கு சும்மா கொடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால் தாம்பூலத்தில் வச்சு கொடுத்தேங்க. நான் அடுத்தது மகாலட்சுமி அழைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேங்க. அதில் நான் வந்து பச்சரிசிக்கு பதிலாக எங்கள் வீட்டில் நெல் இருந்தது. நான் நெல் தாங்க 5 கைப்பிடி நெல் போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதில் பச்சரிசியால் நிரப்பியாச்சுங்க. நம்ம கலசத்தில் சில மங்கள பொருட்கள் எல்லாம் போடலாங்க. நான் முதல்ல போடுறது ஜாதிக்காய் 1, மாசிக்காய் 1, பச்சை கற்பூரம் 2, கிராம்பு 2, ஏலக்காய் 2, தங்கத்தின் முதல் வடிவமான மஞ்சள் கிழங்கு 1, கனியிலே ராஜகனி எலுமிச்சை கனி, தங்க காயின் 1, வெள்ளி காயின் 1, நாணயங்கள் அதாவது சில்லற காசு கொஞ்சம் எல்லாம் போட்டு 7 மாவிலை வைத்து தேங்காயில் அம்மன் முகம் வைத்து அழகாக அலங்காரம் செய்யலாம் வாங்க. சில பேர் கலசத்துக்கு நீர் ஊற்றியும் பன்னீர் ஊற்றியும் கலசம் வைப்பாங்க. அந்த மாதிரி கலசம் வைக்கும்போது நம்ம புனர் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கலசம் நீர் எடுத்து வீடு முழுக்க தெளித்து விடுவாங்க. இது நம்ம பச்சரிசியால் கலசம் வைக்கும்போது நமக்கு வந்து அது தினம் தினம் பிரசாதங்க. நம்ம சாதம் வைக்கும்போதும் அந்த கலசத்துக்கு வச்சிருந்த பச்சரிசி ஒரு கைப்பிடி போட்டு சாதம் வச்சோம்னா அது தினம் தினம் நமக்கு அது பிரசாதங்க. இன்னொரு மனை ரெடி பண்ணுறது வந்துங்க சாமி உருவம் வைக்கிறதுக்குங்க. அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கலசத்துக்கு ரெடி பண்ண மாதிரியே தாங்க ஒரு மனை வச்சு அதில் தாம்பூலத்தில் நெல்லால் நிரப்பி நான் ஒரு சின்ன சில்வர் தோண்டியும் அதில் ஒரு செம்பு பாத்திரம் வச்சு கட்டி வச்சுட்டேங்க. அப்போ தான் அது ஆடாமல் அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் அம்மனுக்கு அழகாக சேலை கட்டி அம்மனை அலங்காரம் செஞ்சு வியாழக்கிழமை சாயந்தரம் 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே நல்ல நேரங்க. அதுக்கு மகாலட்சுமி தாயை நம்ம அழைக்கணும். வாங்க அழைச்சிட்டு வந்துடலாம். மகாலட்சுமி தாயாருக்கு கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுக்கலாங்க.
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
எங்கள் வீட்டு மகாலட்சுமியை அழகாக மனையில் அமர வச்சாச்சுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் முதல் பூஜை விநாயகருக்கு வெண்பொங்கல் வைத்து நல்லபடியாக பூஜை முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கும் பூஜை செஞ்சு சாயந்தரம் 6:30க்கெல்லாம் பூஜை தொடங்கியாச்சுங்க. சுமங்கலி எல்லாரும் வந்தாச்சு. விநாயகர் துதியும் அஷ்டலட்சுமி போற்றியும் 108 மகாலட்சுமி போற்றியும் சிவன் பாடலும் முருகர் பாடலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லபடியாக பாடினேங்க. நெய்வேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், சுண்டல், புளியோதரை, இட்லி, பானகம் 5 வகையான நெய்வேத்தியம் படைத்து தீபாரணையெல்லாம் காட்டி நல்லபடியாக பூஜை முடிஞ்சுங்க. நான் தாம்பூலத்தில் பழங்கள், வெற்றிலைப்பாக்கு, கல்கண்டு, சாக்லேட், உப்பு, பருப்பு, மஞ்சள், பாதாம், முந்திரி இதெல்லாம் தாம்பூலமாக வச்சுருந்தேங்க. மூத்த சுமங்கலி 5 பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணினேங்க. அதுக்கப்புறம் அட்சதை கொடுத்து மஞ்சள் குங்குமம் அவங்க கையால் வாங்கிக்கிட்டேங்க. நல்லபடியாக பூஜை முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுத்து மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாம் வச்சு விட்டு எல்லாருக்கும் நெய்வேத்தியம் கொடுத்து எல்லாரும் மனசு திருப்தியோட சந்தோஷமாக வாழ்த்திட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 பேர் சேர்ந்து அம்மனுக்கு ஆரத்தி எடுத்தேங்க. ஒரு அதிசயம் நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன தெரியுங்களா? நான் பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் மகாலட்சுமியோட முகம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேங்க. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேங்க. அப்போ எனக்கு ஃபோன் வந்துச்சுங்க. பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணியிருந்தார். நான் வாங்கின லாட்ரி டிக்கெட்டில் எனக்கு லாட்ரியில் பணம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
நான் மகாலட்சுமி தாயாரை அம்மனாக தாங்க பாவிக்கிறேன். மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் பொன் பொருள் எல்லாம் சேருன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அம்மனை வழிபடுறதுனால எனக்கு தைரியம் தாங்க ஜாஸ்தி இருக்குது. நான் ஏதாவது மனசில் கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் ஏதோ கஷ்டங்கள் வந்தாலும் யார்கிட்ட சொல்லி அழுகிறதுன்னு தெரியாமல் இருந்தால் ஒரு அம்மா ஆறுதல் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு ஏதோ ஒரு வழியில் அம்மன் ஏதோ ஒரு வழி காட்டுவாங்க. அம்மனை பார்த்துட்டே இருக்கலான்னு தோணுச்சுங்க. எடுக்கவே மனசு வரல. ஆனாலும் புனர்பூஜை செஞ்சாகணும் இல்லைங்களா? அதனால் அம்மனை அழகாக எடுத்துகிட்டு போய் அரிசி பாத்திரத்தில் அம்மனை இறக்கி வச்சாச்சுங்க.
சமையல் அறையில் உள்ள அரிசி அதன்.
பிறகு இன்னொரு அம்மன் கலசத்துலேருந்து தேங்காய் மட்டும் எடுத்துகிட்டு போய் அரிசி பாத்திரத்தில் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வரலட்சுமி பூஜை கண்ட எல்லாருக்கும் மகாலட்சுமி தாயாரோட அருள் நிச்சயம் கிடைக்குங்க. Thanks for வாட்சிங்.